நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
இந்திய நாட்டின் ராணுவத்தினருக்கும் நாட்டின் தலைமைக்கும் தெய்வீக பலம் கிடைக்க வேண்டி ஆந்திர மாநிலம் ஜனசேனா கட்சி எம்எல்ஏ தலைமையிலான நூற்றுக்கும் மேற்பட்டோர் பழனியில் சுவாமி தரிசனம் செய்தனர். காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் சுட்டதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள் இருந்து தீவிரவாதிகளை வேட்டையாடியது. இதையடுத்து பாகிஸ்தான் ராணுவத்தினருக்கும் இந்திய ராணுவத்தினருக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. இந்நிலையில் இந்திய ராணுவத்தினருக்கும் இந்திய நாட்டின் தலைமைக்கும் கடவுளருள் மற்றும் ஆன்மீக பலம் கிடைக்க வேண்டி தமிழகத்தில் உள்ள அறுபடை வீடுகளில் உள்ள முருகன் கோவில்களிலும் ஜனசேனா கட்சியின் சார்பில் சிறப்பு வழிபாடு நடத்தப்படும் என ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ஜனசேனா கட்சியை சேர்ந்த காக்கிநாடா சட்டமன்ற உறுப்பினர் பந்தம் வெங்கடேஸ்வர ராவ் (நானாஜி) தலைமையிலான ஜனசேனா கட்சியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலுக்கு இன்று வருகை தந்தனர். முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த கட்சியினர் இந்திய ராணுவத்திற்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பெயரிலும் அர்ச்சனை செய்து பிரசாதம் பெற்றுக் கொண்டனர். தொடர்ந்து காக்கிநாடா சட்டமன்ற உறுப்பினர் பந்தம் வெங்கடேஸ்வர ராவ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: ஜனசேனா கட்சித் தலைவரும் ஆந்திர பிரதேச துணை முதல்வருமான பவன் கல்யாண் வழிகாட்டுதலின்படி தமிழகத்தின் ஆறுபடை வீடுகளின் முருகன் கோவில்களில் பிரார்த்தனை நடத்தப்பட்டது. தீவிரவாதத்தை ஒழிக்கும் வகையில் இந்திய ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நமது இந்திய ராணுவத்தின் வலிமை உலகத்திற்கு தெரியப்படுத்தப்பட்டது. ஜம்மு மற்றும் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் மற்றும் குஜராத் போன்ற முக்கியமான எல்லைப் பகுதிகளில் பணியமர்த்தப்பட்ட நமது வீரர்களுக்கு மன வலிமையும் தெய்வீக அருளும் அவசியம் என்பதை உணர்ந்து ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் தேசமே முதலாவது அரசியல், மற்ற அனைத்தும் அடுத்ததுதான் என்ற நம்பிக்கையை வலியுறுத்தும் வகையில் தேசமே தெய்வம் என்பதை வலியுறுத்தி தமிழகத்தில் உள்ள முருகன் கோவில்களில் ஜனசேனா கட்சியின் சார்பில் வழிபாடு நடத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். Twenty four news Tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.